ஹலோ பிரைஸ் லார்ட். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை தைரியப்படுத்துவார், திடப்படுத்துவார், நிலைப்படுத்துவார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நம்முடைய முடிவிலே மாறாமல், நம்முடைய ஆண்டவர் மேலே இருக்கிற நம்பிக்கையை விட்டு பின்வாங்காமல் ஆண்டவர் மேலே நம்பிக்கையை வைத்திருக்கும் போது ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவேன், நிலைப்படுத்துவேன், உறுதிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே ஆண்டவர் எதையும் தாங்கும் இதயத்தை நமக்கு கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆசீர்வாதத்தினாலும் நிறைந்த சம்பூர்ண ஆசீர்வாதத்தினாலும் சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் மகிழ்ச்சியினாலும் ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை நிரப்ப வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே கர்த்தருக்கு காத்திருக்கிறவர் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். கழுகை போல ஆண்டவர் மறுவாழ்வை ஆண்டவர் கொடுப்பார். கழுகுகளைப் போல பலனை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் பின்வாங்காதபடிக்கு ஆண்டவர் மேல் நம்பிக்கையாக இருப்போம். கர்த்தருக்கு காத்திருப்போம். ஆண்டவர் மேல் நம்பிக்கையை வைத்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்காக காத்திருப்போம். நிச்சயமாக ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை சிதான் பரலோகத்தின் தந்தை ஆசீர்ப்பட்டதான் இந்த நாளில் நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு என்ற வார்த்தையின்படி நாங்கள் உமக்கு காத்திருக்கும் போது எங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீங்க என்று பார்த்தோம். உமக்கு காத்திருந்து எங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்தத்தக்கதாக நீர் எங்களுக்கு கிருபை வரங்களை தந்து நாமத்தை மேம்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கொடுத்து பெரியார் செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமாய். பலவீனப்பட்ட இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீராக. மனதில் இருக்கிறதான பாரங்கள், கஷ்டங்களை மாற்றி போடுங்க. தைரியத்தை கட்டளையிட்டு நாமத்தை மேம்படுத்த வேண்டுமா. எங்களுக்கு காப்பாற்ற இயேசு நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.